Welcome to Ayaan's garden. என்னுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே என் பக்கத்தில் ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தாங்க நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்குற செடிகளுக்கு முக்கியமான ஒரு சத்து நிறைந்த நீர் உரம் தாங்க வேணும். அது என்ன சத்துக்கள்ங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். நம்ம வளர்க்குற செடிகளோட வேர் வளர்ச்சிக்கும், அதுக்கப்புறம் பூக்கள் அதிகமாக நல்ல பெரிய பெரிய பூக்களாக பூக்கிறதுக்கும் முக்கியமான அந்த சத்து, அதாவது பாஸ்பரஸ் சத்து தாங்க. இந்த பாஸ்பரஸ் சத்து நம்மளுக்கு செடிகளுக்கு ரொம்ப முக்கியமான அவசியமான ஒரு சத்துங்க. இந்த பாஸ்பரஸ் சத்து நம்ம செடிகளுக்கு சரியான முறையில் கிடைச்சாதான் நம்ம செடிகளுடைய வளர்ச்சி நல்லா அதிகமான வளர்ச்சிகளாக இருக்கும். இந்த பாஸ்பரஸ் சத்து நல்லா அதிகமாக இருக்கிற கரைசலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். இந்த பாஸ்பரஸ் சத்து எதில் தயாரிக்கலாம், இது எதில் அதிகமாக இருக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த பாஸ்பரஸ் சத்தும் இல்லை, என்பிகே சத்துன்னு சொல்லக்கூடிய நம்ம தலைச்சத்து, மணிச்சத்து, இலைச்சத்து, சாம்பல் சத்து இத்தனையும் அடங்கியிருக்கிற மற்ற பொருட்களும் என்னென்னங்கிறத நான் இப்போ இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன எதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குங்கிறத நான் சொல்கிறது உங்களுக்கு முழுசாக தெரியும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த இத்தனை சத்துக்களை நிறைந்த இந்த நீர் உரத்தை நம்ம செடிகளுக்கு ரோஜா செடி, அப்புறம் அடினி செடி, மல்லிகை செடி, மற்ற அப்புறம் காய்கறி செடிகள் இதுகளுக்கெல்லாம் கொடுக்கறதுனால நிறைய பூக்கள் பூக்கும், நிறைய காய்களும் காய்க்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, நம்மளுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு வேணாண்டு தூக்கி குப்பையில் போடுறது இந்த வாழைப்பூ தாங்க. இந்த வாழைப்பூ தோலை நம்ம வேணாண்டு குப்பையில் தான் தூக்கி போடுவோம். ஆனால் இதில் வந்து பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து வாழைப்பூ அந்த மேலே உள்ள தோல், அப்புறம் அந்த பூவுக்கு உள்ள உள்ள அந்த நெட்டி நரம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அது எல்லாத்தையுமே நம்ம வந்து வீணாக்காமல் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இதை வந்து சின்ன சின்ன பொடி பொடி துண்டுகளாக நறுக்கிக்கிறணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் நறுக்கி காட்டுறேன் பாருங்கள். இதே போல் நம்ம சின்ன சின்னமாக, ஏன்னா அந்த வாழைப்பூவுடைய மடல் வந்து ரொம்ப தடிமமாக இருக்கிறதுனால நம்ம நீரில் ஊற வச்சோம்னா சீக்கிரம் வந்து அது நொதிக்க வராது. அதனால நம்ம இப்படி இப்போ நெய்ஸாக பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறணும். இங்கே பாருங்கள், நான் இப்போ நறுக்கி வச்சுருக்கேன். இதே போல் நறுக்கி எடுத்து வச்சுக்கிறோம். இதுக்கப்புறமா வந்து நான் அடுத்து இதோட வந்து வேறு என்னென்ன சேர்க்குறேன்னு பாருங்கள். வீட்டில் நம்ம சமையலுக்கு இந்த வெங்காயத்தோல், காய்கறி தோல், அப்புறம் மாம்பழத்தோல் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை பாருங்கள். அதுக்கப்புறம் வீட்டில் அரிசி களைஞ்சிக்க தண்ணி, பருப்பு களைஞ்ச தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு, அதுக்கப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, இந்த பாருங்கள், வேப்ப புண்ணாக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து எள்ளு புண்ணாக்கு. இது 3 புண்ணாக்குகள்லையும் அது என்பிகே சத்துங்க, தலைச்சத்து, மணிச்சத்து, இலைச்சத்து, சாம்பல் சத்து இப்படி எல்லாமே இருக்குது. இந்த கடலை புண்ணாக்கை ஒரு அரை கிலோ, நான் வந்து செடிகள் நிறைய இருக்கிறதுனால நான் அரை கிலோ அளவுக்கு இந்த கடலை புண்ணாக்கை இந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டுக்கிறோங்க. அதுக்கப்புறமா வந்து 2 கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு. இந்த பாருங்கள், வேப்ப புண்ணாக்கு எப்போவுமே இப்படி தூளாக தான் இருக்குது. அந்த வேப்ப கொட்டையிலேருந்து எடுக்கிறதுனால அந்த வேப்ப புண்ணாக்கு வந்து இது தூள் போல தான் இருக்கும். அதில் 2 கைப்பிடி போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வாழைப்பூ மடல்கள்லாம் நறுக்கி வச்சுருக்கோம்ல, இதையும் நம்ம இந்த தண்ணியில் சேர்த்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், அரிசி களைஞ்ச தண்ணியில் இதை எல்லாத்தையும் போட்டுட்டோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம எள்ளு புண்ணாக்கு போடணும். இங்கே பாருங்கள், எல்லா காய்கறி கழிவு, காய்கறியுடைய கழிவு, வெங்காயத்தோல், மாம்பழத்தோல், அப்படி தக்காளி, இப்படி என்ன இருக்குதோ வீட்டில் எல்லாமே நான் இதில் சேர்த்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாமே போட்டாச்சு. இதை போட்டு நல்லா வந்து நம்ம கலக்கி விட்டுறணுங்க. பாருங்கள், பீன்ஸு முதற்கொண்டு எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ வந்து இது எள்ளு புண்ணாக்கு. எள்ளு புண்ணாக்குலேயும் ஒரு 1/4 கிலோவுக்கு தகுந்தாப்புல எள்ளு புண்ணாக்கையும் போட்டுட்டு இதை நல்லா கலக்கி வச்சிடணும். கலக்கி ஒரு நிழல் பாங்கான இடத்துல நம்ம அப்படி 3 நாளையோ அல்லது 5 நாளைக்கு நல்லா நொதிக்க வச்சிடணும். நல்லா மூடியை போட்டு மூடி நம்ம நொதிக்க வச்சுருவோம். இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், நல்லா அவ்வளவுமே வந்து அந்த வாழைப்பூ மடல்லாம் பாருங்கள், அப்படியே தண்ணியில் வந்து வச்சுருக்கேன். இது கூட வந்து நான் வந்து ஒரு பாட்டில் வந்து மோர் எடுத்து, புளிச்ச மோரும் வீட்டில் வச்சுருந்தேன். அந்த மோரையும் இந்த இதில் ஊற்றிட்டேன். பாருங்கள், இந்த பாட்டிலில் இருந்த மோர் ஃபுல்லாக இந்த வாளியில் ஊற்றிட்டேன். வாளியில் விட்டு இதையும் நல்லா கலக்கி வச்சுக்கிருவோம். ஏன்னா இந்த வந்து நம்ம சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருள்லையும் ஒவ்வொரு சத்துக்கள், நிறைய சத்துக்கள், அத்தனை சத்துக்களும் நம்ம சேர்த்து நம்ம செடிகளுக்கு கொடுக்குறப்போ நம்ம செடிகளுடைய வளர்ச்சியும் சரி, பூக்களும் அதிகமாக இருக்கும், நல்ல கலர்களும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து 5 நாள் நல்லா நொதிக்க வச்சு இதை போல் மூடி 5 நாள் நல்லா நொதிக்க வச்சுட்டேன். இது வந்து மறுநாள் பருப்பு களைஞ்ச தண்ணி, இதையும் எடுத்துகிட்டு வந்து நான் அந்த பாக்கெட்டில் ஊற்றி வச்சுட்டேங்க. இங்கே பாருங்கள், நல்லா நொதிச்சு போயிருக்குது பாருங்களேன். 5 நாள் சென்று நம்ம இப்படி பார்க்கையில அது பாருங்கள், அந்த புண்ணாக்குகள்லாம் வந்து நல்லா அப்படி கரைஞ்சி நம்ம இதெல்லாம் நல்லா நொதிச்சிருக்குது. இங்கே பாருங்கள், அதோடைய கலரே பாருங்கள், அப்படி எப்படி மாறிடுச்சு. இந்த வாழை தோலெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய அப்படியே மட மடன்னு பெருசு பெருசாக இருந்ததெல்லாம் அப்படியே 5 நாளையில் வந்து எல்லாமே நல்லா நொதிச்சிருச்சு. நல்லா நொதிச்சு இப்படி கரைஞ்சி வந்து நல்லா இதாக இருக்குது. இந்த நொதிச்சதில் வந்து நல்ல நுண்ணுயிர்கள் நல்ல பெருக்கம் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா இப்படி நம்ம நொதிக்க வச்சு நம்ம செடிகளுக்கு கொடுக்குறதுனால அது நுண்ணுயிர் பெருக்கமும் அதிகமாக இருக்கும். இது வந்து நம்ம செடிகளுக்கு வந்து நல்லா ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சியையும் கொடுக்கும். இங்கே பாருங்கள், அதோடைய கலரை பாருங்கள், என்ன மாதிரி இருக்குதுன்னு பாருங்களேன்.
நம்ம செடிகள் பூ பூக்கும் போதும் பிஞ்சுகள் பிடிக்கும் போதும் இது மாதிரி ஊட்டச்சத்து மிகுந்த ஒரு நீர் உரமோ அல்லது திட உரமாக கொடுக்குறது நம்ம செடிகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து நம்ம வந்து நல்லா கையாலே நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா எழுதுங்க. இப்போ இந்த வாழைப்பூ தோல் வந்து நம்ம இது மாதிரி நல்லா கையால் கசங்கி விட்டு எடுக்கிறப்போ அதில் இன்னும் இருக்கிற சத்துக்கள் அத்தனையும் அந்த தண்ணியில் இறங்கிரும். இங்கே பாருங்கள், இதே போல் நல்லா வந்துட்டு இதை அப்படியே நல்லா புழிஞ்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா எவ்வளவுக்கு நம்மளால் கையால் நல்லா கசக்கி விட முடியுமோ அந்த இதை வந்து அந்த சத்துக்கள், அந்த வாழைப்பூ தோலில் உள்ள சத்துக்கள் அத்தனையுமே அந்த நீரில் இறங்கிரும், புண்ணாக்கு கரைசலில் வந்து இறங்கிரும். இங்கே பாருங்கள், இப்போ இதே போல் நான் வேறு ஒரு பக்கெட்டில் நான் இதெல்லாம் அத்தனையும் அரித்து எடுத்துட்றேன். இந்த அரித்து எடுக்கிற அந்த வாழைப்பூ இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு பண்ண வேண்டியதில்லை. நம்ம வந்து இதை அப்படியே வந்து கம்போஸ்ட் பண்ணுறோம்ல, அந்த தொட்டியில் போட்டுடலாம். ஆனால் இது வந்து வேஸ்ட்டாக நம்ம இவ்வளோ தொலிகள் இருக்கிறத வந்து வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதை அப்படி கம்போஸ்ட் பின்னில் போடலாம். இல்லாட்டி அப்படி இல்லைனாக்கா இது திருப்பி இன்னொரு தண்ணி ஊற்றி இன்னொரு 2 நாள் அதை நொதிக்க வச்சு திருப்பியும் அதை அந்த இருக்கிற இன்னும் இருக்கிற சத்துக்கள் சாறு எல்லாம் வந்து நல்லா இறங்குனதுக்கப்புறம் அதையும் அரைச்சி எடுத்துட்டு அந்த இதையும் நம்ம வந்து செடிகளுக்கு தனியாக நீர் உரமாக கொடுக்கலாம் நம்ம செடிகளுக்கு. இப்போ நான் எல்லாத்தையும் சுத்தமாக அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். எவ்வளவுக்கு இருக்கிற அத்தனையுமே நம்ம வந்து சுத்தமாக அரைச்சி எடுத்துட்டு இந்த தண்ணியை எவ்வளவு நம்ம கலக்கணுன்னாக்க இந்த நம்ம வாழைப்பூ புண்ணாக்கு எல்லாம் போட்டு அந்த கரைசலை வந்து 1:10ங்கிற விதத்தில், அதாவது ஒரு கப்பு நம்ம இந்த தண்ணியை எடுத்துட்டோம்னாக்க, அந்த கரைசலை எடுத்துட்டோம்னாக்க 10 கப்பு எக்ஸ்ட்ரா, அதாவது 1 லிட்டர் இந்த கரைசலுக்கு 1 லிட்டர் கரைசல் எடுத்துட்டோம்னா 10 லிட்டர் தண்ணி எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். அதாவது 1:10ங்கிற விதத்தில் நம்ம எடுத்துக்குவோம். இந்த பக்கெட் வந்து என்னுடைய பக்கெட் வந்து 20 லிட்டர் பிடிக்கக்கூடிய பக்கெட்டு. அதனால நான் ரெண்டு லிட்டர் இந்த கப்பு வந்து 1 லிட்டர் கப்பு, இதுலேருந்து 2 லிட்டர் வந்து 2 கப்பு எடுத்து நான் அந்த பக்கெட்டில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு 20 லிட்டர் நான் எக்ஸ்ட்ரா தண்ணி கலந்துக்கிறேன். இங்கே பாருங்கள், கலந்துட்டு நல்லா நம்ம வந்து எவ்வளோவுக்கு இந்த தண்ணியை டைலூட் பண்ண முடியுமோ அதுக்கு வந்து நம்ம கெட்டியாகவோ இதாவோ கொடுத்தோம்னா நம்ம செடிகளில் வந்து புழுக்கள், அப்புறம் வந்து வேரில் ஃபங்கஸ்லாம் அந்த மண்ணில் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம எவ்வளவுக்கு செடிகளுக்கு டைலூட் பண்ண முடியுமோ தண்ணியை அந்த அளவுக்கு டைலூட் பண்ணிக்கிறணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த செடிக்கு நம்ம எந்த உரங்கள் கொடுத்தாலும், நீர் உரமோ அல்லது திட உரமோ என்ன கொடுத்தாலும் அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம செடிகளுடைய மண்ணுகளையெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கணும். நம்ம அந்த செடியில் உள்ள வேர்கள்லாம் அடிபடாத அளவுக்கு நல்லா அந்த மணலை வந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கொடுக்குற நீர் உரம் திட உரமாக இருந்தாலும் டக்குன்னு அது அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கக்கூடிய பக்குவத்துக்கு வரும். நம்ம மேலும் மேலே நம்ம தண்ணி ஊற்றி அந்த மண்ணெல்லாம் வந்து அப்படியே கெட்டியாக இருக்கும். அதனால வந்து நம்ம எப்போவுமே வந்து திட உரம் நீர் உரம் கொடுக்குறப்ப நம்ம இதே மாதிரி எல்லாம் அந்த பாருங்கள், நான் ஒரு குச்சியை வச்சு எல்லா செடிகளுக்கும் நான் கிளறி விட்டுட்ருக்கிறேன். இதே போல் அந்த நம்ம செடிகளுடைய வேர் அடிபடாத அளவுக்கு பார்த்து கவனமாக கிளறணும். ஏன்னா வேர் வந்து அந்துருச்சுனாக்கா அந்த வெள்ளை கலரில் வேர்கள் இருக்கும். இந்த ஒவ்வொரு செடியிலையும் வந்து வெள்ளை வெள்ளையாக வெள்ளை கலரில் வேர் இருக்கும். அந்த வேர் தாங்க வந்து நம்ம கொடுக்குற உரத்துடைய சத்துக்களை சீக்கிரம் அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கக்கூடிய தன்மை உள்ள வேர். அந்த வேர் அந்து போயிடாத அளவுக்கு நம்ம கவனமாக பார்த்து கிளறி விடணும் எல்லா செடிகளுக்கும். இதே போல் இப்படி கிளறி விட்டுட்டு நம்ம வந்து நம்ம செடிகளுக்கு எவ்வளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணுமோ அந்த அளவுக்கு ஊற்றலாம். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு சாவலை பாருங்கள். நான் மாடிக்கு வந்தோடனே என் கூடவே வந்து அதை அப்படியே அந்த செவத்தில் ஏறி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், நான் கலந்து வச்சுருக்கேன் அந்த திட உரம், இது சாரி நீர் உரம். இங்கே பாருங்கள் எவ்வளவு தண்ணியாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நல்லா நம்ம கலக்கி விட்டுறணும். ஏன்னா அடியில் வந்து அந்த புண்ணாக்குகள்லாம் வந்து அடியில் வந்து அப்படியே உறைஞ்சி போயிருக்கும். அதனால உரைய அந்த நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்து நம்ம செடிகளுக்கு எந்த அளவுக்கு நம்ம செடிகளுக்கு கொடுக்கணுமோ அந்த பாருங்கள், நான் கொடுக்கையில பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக அந்த தண்ணியெல்லாம் அந்த மணல் உறிஞ்சுது. இதே போல் நம்ம கொடுத்தோம்னாக்கா அந்த தண்ணி எவ்வளோ சீக்கிரம் உறிஞ்சிக்கிறதோ அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கணும். நம்ம கொடுக்குற தண்ணி வந்து என்றைக்குமே மேலே வந்து மேலோட்டத்தில் நிற்கக்கூடாது. நம்ம கொடுக்கையிலே வந்து டக்குன்னு அந்த தண்ணியை வந்து அந்த மணல் உறிஞ்சுற அளவுக்கு நம்ம தண்ணி கொடுக்கணும். இங்கே பாருங்கள், என்னுடைய தொட்டியில் நான் ஊற்றின வேகத்துக்கு எவ்வளோ வேகமாக மண்ணை அந்த ஒரு நீர் உரம்லாம் அந்த தண்ணி மண் வந்து எடுத்துக்கிடுச்சு பாருங்களேன். எந்த ஒரு தொட்டிலையுமே தண்ணி மேலே தேங்கி நிற்கவே இல்லை. இதே போல் நம்ம வந்து தேங்கி நிற்காத அளவுக்கு எல்லா செடிகளுக்கும் நம்ம செடிகளுக்கு எவ்வளவுக்கு நம்ம நீர் உரம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம தொட்டிக்கு எவ்வளோ கொடுத்தா அதுக்கு செல்லுங்கிற அளவுக்கு நமக்கு தெரியும். அதனால எல்லா செடிகளுக்கும் அரை கப்பு, சின்ன செடியாக இருந்தால் அரை கப்பு, பெரிய செடியாக இருந்தால் ஒரு கப்பு அப்படின்னு எந்தெந்த அளவுக்கு தொட்டி இருக்கோ அந்த அதுக்கு தேவையான ஒரு நீரை நம்ம கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ என்னுடைய செடி எல்லா செடிகளுக்கும் இதே போல் நான் கொடுத்துட்ருக்கேன் பாருங்கள். அத்தனை செடிகளுக்குமே நான் என்னுடைய அந்த நீர் உரத்தை கொடுக்குறேன் பாருங்கள். நம்ம கொடுக்குற தண்ணி வேஸ்ட்டாக, நம்ம அதிகமான தண்ணி கொடுத்தோம் அதை வேஸ்ட்டாக வெளியில் போயிடக்கூடாது. ஏன்னா வேஸ்ட்டாக வெளியில் வடிஞ்சு போயிடுச்சுன்னா நம்ம கொடுக்குற சத்துக்கள் அத்தனை வேஸ்ட்டாக போயிருங்க. இப்போ பாருங்கள், இது என்னுடைய அடீனியம் செடி. இதே போல் எல்லா செடிகளுக்குமே நம்ம கொடுக்கலாங்க. ரோஜா செடி, மல்லிகை செடி, அடீனியம் செடிகள், பூக்கள் பூக்கிற செடிகளும் சரி, காய்கறி செடிகளும் சரி, எல்லா செடிகளுக்குமே இந்த நீர் உரத்தை நம்ம கொடுக்கலாம். இங்க பாருங்கள், எல்லா செடிகளுக்குமே நான் இதே போல் அந்த செடிகளுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள், என்னுடைய செடி நான் இது கட் பண்ணி விட்டுட்டு இந்த பன்னீர் ரோஸ் வந்து நல்லா ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டேன். வெயில் காலத்தில் கட் பண்ணக்கூடாதுன்றப்ப சொல்லலாம். நான் வெயில் காலத்தில் பாருங்கள் கட் பண்ணி எல்லா செடிகளுக்கும் இந்த தண்ணியை கொடுத்துட்ருக்குறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே எப்படி துளிர் வந்திருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், எல்லா செடிகளுக்குமே இது கொடுத்தாச்சு.
இப்படி தொடர்ந்து எல்லா செடிகளுக்கும் நம்மளுக்கு கொடுத்துட்டு வரையில இதில் உள்ள பாஸ்பரஸ் சத்து, என்பிகே சத்து, நைட்ரஜன், கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம்னு அத்தனை சத்துக்களுமே இந்த எல்லா உரத்துலையுமே நம்ம கலந்துருக்க எல்லா பொருட்களையுமே இருக்குது. அப்படி நம்ம எல்லா செடி சத்துக்களும் கலந்த இந்த நீர் உரத்தை கொடுக்குறப்போ நம்ம செடிகள் சீக்கிரமாகவே அதோடைய சத்துக்களை எடுத்துக்கிட்டு நம்ம சீக்கிரமாக நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், என்னுடைய செடிகள்லாம் எந்த அளவுக்கு துளிர் வந்திருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதே போல் நம்ம எல்லா செடிகளுக்குமே கொடுத்துட்டு வருவோம். என்கிட்ட இருக்க அத்தனை செடிகளுக்குமே கொடுக்குறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், என்னுடைய செடிகள்லாம் எந்த அளவுக்கு துளிர் வந்திருக்குதுன்னு பாருங்கள். நான் வெயில் காலத்தில் கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இருந்தாங்க. ஆனால் நான் கட் பண்ணி எல்லா செடிகளுமே சுத்தமாக கட் பண்ணி இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் என்னுடைய செடிகள் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணதையும் காமிச்சிருந்தேன். அதுகளுக்கு அதுக்கு வந்து எப்படி ஆலோவேரா வைக்கிறேன், எப்படி நான் உரங்கள் கொடுக்குறேங்கிறத எல்லாத்தையுமே காமிச்சிருந்தேன். இப்போ பாருங்கள், என்னுடைய செடிகள் வந்து எவ்வளோ துளிர் வந்து எப்படி இருக்குதுன்னு. இப்போ இதே போல் எல்லா செடிகளுக்குமே என்னுடைய செடிகள் அத்தனைக்குமே நான் வந்து நீர் உரம் கொடுத்துட்டேன். இதே போல் வந்து நீங்களும் நம்ம வேணான்னு சொல்லி தூக்கி போடுற பொருட்கள் எல்லாம் வந்து அப்படியே சேர்த்து நல்ல ஒரு சத்து நிறைந்த நீர் உரமாக மாற்றி நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், என்னுடைய மல்லிகைப்பூ செடியெல்லாம் இந்த சைடு தனியாக வச்சுருக்கிறேன் பாருங்கள். ரோஜா செடிகள் வந்து ஒரு பக்கமும் மல்லிகை செடி ஒரு பக்கமும் வச்சுருக்கேன். அடுத்த பதிவில் வந்து என்னுடைய மல்லிகை செடி பூக்கள்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு. அந்த இப்போ அடுத்த ரெண்டாவது தடவை பூக்கிறதுக்காக அடுத்த அதை ரெடி பண்ண போகிறேன். அது எப்படி ரெடி பண்ணுறேங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ என்னுடைய அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பாருங்கள். ஹாப்பி.